பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு ஆற வச்சாச்சுங்க. பாருங்கள், இது வந்து ரேஷன் அரிசி தான், புழுங்கல் அரிசி. சாதம் நல்லாயிருக்கு. அரிசி வேணான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட வந்து கிலோ 10 ரூபா. பச்சரிசி வந்து 10 ரூபா. இது வந்து புழுங்கல் வந்து 15 ரூபான்னு வாங்குறாங்க. இது புழுங்கல் அரிசி தான். சாப்பாடு வந்து பண்ணியாச்சு பிள்ளைங்களுக்கு, எல்லாம் ஆற வச்சுருக்கேன். இது வந்து நயன்தாரா பொண்ணு வந்து குட்டி போட்டிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எக்கு பால் காலையில் எக்கும் பாலும். இது வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு முட்டை சாதத்துக்கு இது பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பால் வந்து 2 லிட்டர் வாங்கியிருக்கு. பால் மிக்ஸ் பண்ணி முட்டை போட்டு சாப்பிட்டா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து பாருங்கள், முட்டை வாங்கி வச்சுருக்கேன். முட்டை பிள்ளைங்களுக்கு டெய்லி முட்டை எல்லாம் கலந்து போடுறேன். சாதம் எல்லாம் முட்டை தோசையும் விரும்பி சாப்பிடுவாங்க. சில நேரம் மட்டும் பிஸ்கட் இல்லைனா பன்னு போட்டுருவேன், உடம்பு முடியலன்னா. இல்லை அவங்க வந்து சாப்பிடாம இருந்தால் பிஸ்கட் பன்னு போட்டுருவேன். மற்ற சமயத்தில் சாப்பாடு நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்க.